காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஊருக்கு திரும்பும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கந்தாகே ராஜஸ்திரீயினுடைய மந்திரி எருசலேமிலே வந்து திரும்பி போகும்போது அவன் கையில் ஏசாயா நிருபம் கொடுக்கப்பட்டது. அதை தன் ரதத்தில் உட்கார்ந்து வாசித்து கொண்டிருந்த காரியத்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு அந்த நிருபம் கிடைத்தது. அவன் வாழ்க்கையே மாறினதை நாம் பார்க்க முடிகிறது. நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? இந்த பரிசுத்த வேதாகமம் நம் கையிலே கிடைக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கை மாற காரணம், வெளிச்சம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள காரணம், நித்தியம் உண்டு என்பதை அறிந்து கொள்ள காரணம் இந்த சுவிசேஷம், இந்த பரிசுத்த வேதாகமம் நம் கையிலே கிடைத்தது. இந்த அருமையான பொக்கிஷம், அதுவும் நமக்கு தெரிந்த மொழியில மிகவும் எளிமையான முறையில நம் கையிலே கிடைத்திருப்பது பரலோகம் நமக்கு பாராட்டின மிகப்பெரிய தயவு. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஆமேன். உண்மையிலேயே பாக்கியவான்கள் யார் தெரியுமாங்க? இந்த வேதாகமத்தை தங்கள் கரங்களில் வைத்திருக்கிறவர்கள். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தும் இது இல்லை என்றால் உண்மையிலே அவர்கள் தரித்திரர் தான். நாம் பாக்கியவான்கள், விசேஷித்தவர்கள். இங்கே பாருங்கள், இதனுடைய மேன்மை என்ன தெரியுமா? இதனுடைய அருமை என்ன தெரியுமா? அவன் வாசித்து கொண்டிருந்த போது இருபத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள். ஆவியானவர் பிலிப்புவை நோக்கி சொல்லுகிறார், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அவன் அதை வாசித்த போது ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. என்ன தெரியுமா? ஆவியானவர் இடைவிட ஆரம்பிக்கிறார். ஆவியானவர் அசைவாட ஆரம்பிக்கிறார். யார் கையில் வேதம் இருக்கிறதோ அவர்கள் ஏன் பாக்கியவான்கள் என்று சொன்னேன் தெரியுமா? அவர்கள் அதை திறக்கும் போது, அதை வாசிக்க எடுக்கும் போது ஆவியானவர் அவர்களுக்காக கிரியை செய்வார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவார். இங்கே இது இவனுக்கு தெரியாது. இவனுக்கு அதனுடைய அர்த்தம் ஒன்றும் புரியவில்லை. கையில் கொடுக்கப்பட்டது, அவன் வாசித்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஆவியானவர் பிலிப்புவை அவன் ரதத்தின் அருகிலே கொண்டு வருகிறார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இந்த வேதத்தை விரும்பி வாசிக்கிறவர்களிடத்திலே அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வருவார். இங்கே இவனுக்கு என்ன தேவை தெரியுமா? இதனுடைய விளக்கம் தேவை. இதை விளக்கி கொடுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. நாலா பக்கமும் இவன் தேடி திரிய தேவன் விடவில்லை. அவன் இருந்த வனாந்தரத்திலே, அவன் இருந்த ரதத்தின் அருகிலேயே ஆவியானவர் பிலிப்புவை கொண்டு வருகிறார். கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அவன் வாசித்த பகுதிகளை அவனுக்கு புரிய வைக்கத்தக்க பிலிப்புவை கொண்டு கர்த்தர் விளக்கி கொடுக்கிறார். அவனுக்குள்ளே அந்த விளக்கம் கிடைக்கப்பெற்ற போது, அந்த தெளிவு உண்டான போது அவன் என்ன செய்தான் தெரியுமா? நீதிக்கு தன்னை உட்படுத்துகிறான். அதுதான் ஞானஸ்நான உடன்படிக்கையை அவன் செய்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு விசுவாசித்து அவரோடு கூட அந்த நல் மனசாட்சியின் உடன்படிக்கையை செய்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின போது ஆவியானவர் பிலிப்புவை கொண்டு போய்விட்டார். வேதம் சொல்லுகிறது, முப்பத்தி ஒன்பதாவது வசனம், மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். ஆமென். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்ல விரும்புகிற காரியம் அதுதான். தினமும் இதை கேட்கிறவர்கள் இருக்கிறீர்கள். உங்க கையில கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமத்துக்காக ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துங்கள். இதை நீங்கள் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவார். உங்களுக்கு இன்னது தேவையோ அதை உங்களிடத்துல வரவழைப்பார். அது மாத்திரமல்ல, இதை வாசிக்க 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 நம்மை இந்த வசனத்துக்கு உட்படுத்துவார், இந்த வார்த்தைக்கு உட்படுத்துவார். நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும், பண்டிகையில் கிடைக்காத சந்தோஷம் அந்த கந்தாகே ராஜஸ்திரீயின் மந்திரிக்கு படித்த போது கிடைத்தது.
பண்டிகையில கிடைக்காத சந்தோஷம் இதை படித்து இதற்கு கீழ்ப்படிந்த போது கிடைத்தது. வசனத்தை அதிகமாய் நேசியுங்கள், வசனத்தை அதிகமாய் வாசியுங்கள். உங்களுக்காக யாரும் இல்லைன்னு கலங்குறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் உண்டு, கலக்கமே. நீங்கள் இருப்பது வனாந்தரமாய் இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியதை உங்களிடத்துல கொண்டு வருகிற பரிசுத்த ஆவியானவர் உண்டு. வாசியுங்கள், அதிகமாய் வாசியுங்கள். இதை வாசிக்க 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 கிறிஸ்து வெளிப்படுவார். கிறிஸ்துவை சரியாய் அறிந்து கொள்ள ஒரே வழி வேதத்தை அதிகம் வாசிப்பதுதான். பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவை நமக்கு சரியாய் காண்பித்து தருவார். அவருக்கு உட்படுத்த, அவரோடு உடன்படிக்கை பண்ண நம்மை அதிகமாய் அதற்குள்ளே நடத்துவார். வேதத்தை நேசியுங்கள். அருமையான பாக்கியமான புத்தகம் பரிசுத்த வேதாகமம். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்க மேல் நீங்க பாராட்டின அன்பின் அடையாளமாக எங்களுக்கு தெரிந்த மொழியில பா ஜீவ வார்த்தைகள் அடங்கிய இந்த பரிசுத்த வேதாகமம் எங்களுக்கு கிடைக்கும்படி கிருபை செய்தீரே. உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர். இதை உண்மையாய் நேசிக்க, வாசிக்க, சுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.